Eleventh Tamil second midterm ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு important question paper. Eleventh Tamil படிச்சுட்டு இருக்க மாணவர்களே, நீங்கள் தமிழ் எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் போடுற இந்த வி இந்த வீடியோவை thala_annan யூடியூப் சேனலில் கூடிய இந்த வீடியோவில் கொடுத்துருக்க இந்த கொஸ்டினை மட்டும் வெறும் பதினேழு கொஸ்டின் தான் கொடுத்துருக்கேன். அதை மட்டும் படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக தமிழ் நீங்கள் ஃபுல் மார்க் எடுப்பீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலை லைக் பண்ணுங்கள். Thala_annan YouTube channel eleventh Tamil second midterm important questions நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இயல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இயல் ஃபோர் அண்ட் இயல் ஃபைவ், நாலாவது இயல் அஞ்சாவது இயல் வந்து நமக்கு மிக முக்கியமான கேள்விகள் செகண்ட் மிட்டேர்மில் இருக்குது. செகண்ட் மிட்டேர்மில் இயல் ஃபோரில் நம்ம பார்க்கக்கூடிய குருவினா முதல்ல பார்க்குறோம். இந்த குருவினா வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது. நீங்கள் இயல் ஃபோரில் படிக்க வேண்டிய மிக முக்கியமான குருவினா வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் டூ, உவேஸ் அவர்கள் கல்வி பயின்ற முறையை குறித்து எழுதுக. அடுத்த கொஸ்டின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, கருங்கல் புணர்ச்சி விதி எழுதுக. அஸ்னு அடுத்த கொஸ்டின் நம்பர் மூணு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு. இங்கே ஐம்பதாண்டு வேம்பு கொடையில் கொட்டும் பூக்கள் என்ன சொல்கிறார்கள், என்ன இந்த எண்ணுபவர்கள் யார்? இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அப்படி பார்த்தீங்கன்னா இயல் ஃபோரில் நீங்கள் படிக்க வேண்டிய குருவினா மூணு. அடுத்தது திருக்குறளில் உங்களுக்கு ஒரு ரெண்டு குருவினா இருக்குது. அது பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one nine one zero six. இந்த ஒன் ஜீரோ சிக்ஸில் நீங்கள் படிக்க வேண்டிய குருவினா வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்தின் பிரிவுகளாக குறள் கூறுவன யாவை, அது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்போது மருந்து தேவையில்லை என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இப்போ ரெண்டு கேள்வி படிக்கிறோம் சிறு குருவினால். அடுத்தலாம் நீங்கள் படிக்க வேண்டிய குருவினா வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு குருவினா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். மொதல் கொஸ்டின், மதுரா நகரம் ஒரு மாளிகை நகரம் என கூற்றினை உறுதிப்படுத்துக. அடுத்தது மூணாவது கொஸ்டின், நெருங்கின இறங்கி உறுப்பிலக்கணம் தருக. கடைசியாக ஐந்தாவது கேள்வி, செந்துறை பாடான்துறை விளக்குக. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ பாருங்கள், நீங்கள் குருவினால மொத்தம் நீங்கள் படிக்க வேண்டிய ரெண்டு ஏழு சேர்த்து படிக்க வேண்டிய கேள்வி மொத்தம் எட்டே எட்டு குருவினா மட்டும் படித்தா போதுமானது. அடுத்தது சிறுவினா பார்க்குறோம். சிறுவினா நாலாவது ஏழில் நீங்கள் படிக்கக்கூடிய இரண்டு சிறுவினா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பாருங்க, ரெண்டாவது கேள்வி சமணப்பள்ளியும் பெண் கல்வியும் குறிப்பு வரைக. அடுத்தது அப் கல்வியால் நீ அடைந்த சிறப்புகளை பற்றி எடுத்துரைக்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு டூ மார்க் மட்டும் படித்தா, குருவினா மட்டும் படித்தா போதும். சிறுவினா இப்போ திருக்குறளில் சிறுவினா ஏதாவது படிக்கணுமா சார்னு கேட்டால் நீங்கள் திருக்குறளில் சிறுவினா எதுவும் படிக்க வேண்டாம். அடுத்தது ஏழு அஞ்சில் நீங்கள் படிக்க வேண்டிய சிறுவினான்னு பார்த்தீங்கன்னா மறிவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த நகர் ஒரு வரலாற்று ஆசிரியர் என்பதே பாடப்பகுதி வந்து விளக்குக. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேரநாடு ஒரு வரல செல்வ வளம் மிக்கது, அந்த கேள்வியும் ஆனந்த நகர் ஒரு வரலாற்று ஆசிரியர், இந்த ரெண்டு கேள்வியும் தான் இங்கே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அப்படி பார்த்தா நீங்கள் வந்து சிறுவினால படிக்க வேண்டிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் உங்களுக்கு இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு நாலே நாலு சிறுவினா மட்டும் தான் நீங்கள் படிப்பீங்க. சிறுவினாலாம் மொத்தம் நாலு நாலு சிறுவினா படித்தா போதுமான. அடுத்தது நெடுவினா. நெடுவினாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சிறுவினாங்க ரெண்டு தான் படிக்கணும். நெடுவினா பொறுத்தளவு இயல் ஃபோரில் நீங்கள் படிக்கிற நெடுவினா ஒன்றே ஒன்று தான். அது என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா பௌத்த கல்வி, சமண கல்வி, மரபு கல்வி முறைகளில் தமிழக கல்வி முறை ஏற்பட்ட மாறுதலை விவரிக்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா அடிக்கடி நமக்கு பப்ளிக்கிலே கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அடுத்து திருக்குறளில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஸ்லோ லேர்னர் படிக்க வேண்டாம். ஆனால் வந்து டாப்பராக இருந்தீங்கன்னா படிச்சுக்கிடுங்க. மருந்து, மருத்துவர், மருத்துவம் குறித்து திருக்குறள் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
அடுத்ததாக ஐந்தாவது இயலில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தரம் வாழ்ந்த காலகட்டத்தில் தாம் வாழ்ந்த காலகட்டத்தில் நாகரிக புதியலாக நாட்குறிப்பை பயன்படுத்தி அணந்திருக்கிறார் என்பதை நிறுவுக. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, நெடுவினா. இந்த நெடுவினா அதே மாதிரி அதுக்கு அடுத்த ஒரு முக்கியமான நெடுவினா வந்து பார்த்தீங்கன்னா, மதினா நகரம் ஒரு வளமான நகரம் என உமறு புலவர் வர்ணிக்கும் வர்ணிக்கும் செய்திகளை தொகுத்து எழுதுக. இந்த ரெண்டு கேள்வி தான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறுவினால எட்டு கேள்வி, சிறுவினால அஞ்சு கேள்வி, நெடுவினால வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்திலே நாலு கேள்வி. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் பதினேழு கேள்வி படித்தா போதும். Eleventh Tamil important question second midterm ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினேழு கொஸ்டின் படித்தா தமிழில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். புக் பேக் ஒன் வேர்டு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் எதுவுமே நீங்கள் படிக்க வேண்டாம். eleventh தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் செகண்ட் மிட்டமுக்கு வரிசையாக வரும். மாணவர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லெவன்த்தில் உள்ள எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கோம். இங்கிலீஷு, தமிழ் எல்லாம் வீடியோவாக கொடுத்துருக்கோம். நீ என்ன சப்ஜெக்ட் வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை பார்த்து நீங்கள் படிச்சுட்டு இந்த கொஸ்டின் உங்களுக்கு பரீட்சைக்கு வந்திருக்கா, எக்ஸாமுக்கு வந்துச்சாங்கிறத நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த நாம் கொடுக்குற கொஸ்டின் இது வரைக்கும் ஒவ்வொரு வருடம் நம்ம கொடுத்த கொஸ்டின் மட்டும்தான் எக்ஸாமில் வந்திருக்கு. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் தான் வந்திருக்கு. அதெல்லாம் மாணவர்கள் தலா_அண்ணனை நம்பி போங்க, கைவிடப்பட மாட்டார். Thala_Annan YouTube channel important question, don't worry மாணவர்களே, உங்களுக்கான அனைத்து முக்கியமான கொஸ்டினும் வரிசையாக வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து படிங்க.